DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களுடைய வாழ்க்கையின் இரண்டாம் பாகத்தை இன்னைக்கு பார்க்குறோம். அவங்கள பற்றி கடந்த வாரத்தில் பார்க்கும் பொழுது அவர் வந்து தன்னுடைய மக்களுக்கான போராட்டத்தில், கருப்பின மக்களுக்கான உரிமை போராட்டத்தில், சம உரிமை போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு அவரை சொல்லலாம். வெள்ளையர்கள் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் பல நாடுகளை வைத்திருந்த பொழுது அவர்கள் சொன்ன சட்டத்திட்டங்கள் தன் மனதிற்கு பிடிக்காது அப்படின்றத விட தன் மக்களுக்கு அது பிரச்சனையை அதிகமாக கொடுக்கிறது. அவர்களும் மனிதர்கள்தான், நிறத்தால் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் அவர்களும் மனிதர்கள்தான். அவர்களும் சமுதாயத்தில் சிறந்த முறையில் வாழணும் அப்படின்ற ஒரு முறையில் பல போராட்டங்களை முன்னெடுத்தவங்க. அதுவும் எப்படி தெரியுமா? போராட்டம் அப்படின்னா அகிம்சை வழியில போராடணும். மகாத்மா காந்தி அவர்களுடைய போராட்டத்தை கேட்டு அறிந்து தன்னுடைய பேராசிரியர் மூலமாக மார்டின் லூத்தர் கிங் அவரை பற்றி கேள்விப்படுறாரு. அதனால தன் இன மக்களுக்கு வந்து அவர் சொல்ற விடயம் என்னன்னா, எந்த ஒரு போராட்டத்தையும் அகிம்சை வழியில ஈடுபடுத்துங்க. கொஞ்சம் காலம் அதற்காக செல்லலாம், மாதங்கள் செல்லலாம், வருடங்கள் செல்லலாம், பல காலங்கள் கூட நீங்க காத்திருக்கலாம். அதற்காக பல துன்பங்களையும் இன்னல்களையும் நீங்கள் அனுபவிக்க கூட நேரலாம். ஆனால் அகிம்சை வழியிலிருந்து கொஞ்சம் கூட நீங்க விலகாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு சிறந்த தலைவர். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஒவ்வொரு அவர் சொன்ன விடயங்களை வந்து ஒவ்வொரு தீர்வும் கொஞ்சம் காலம் கடந்த ரீதியிலும் கிடைச்சது. அதுவும் முழுமையா என்ன அப்படின்னா, இந்த போக்குவரத்துல வந்து வெள்ளையர்கள் வந்து முன்வரிசையில ஏறி முன்னாடி அமரணும். அதே நேரத்துல கருப்பினத்தவர்கள் வந்து முன்னுக்கு போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்து பின்னாலதான் அவங்க ஏறணும், அவங்க முன்னால ஏற முடியாது. இதனால சில சந்தர்ப்பங்களை பலர் வந்து பேருந்துகளை தவற விட்டதும் உண்டு. அதே நேரத்தில் என்னன்னா, அவர்கள் வந்து பின்னிருக்கையில தான் அமர்ந்திருக்கணும். தற்செயலா அந்த பஸ் வந்து நிரம்பிருச்சு அப்படின்னா வெள்ளையர்கள் வரும்பொழுது அவர்கள் இருக்கையிலிருந்து எழும்பணும். அதே நேரத்தில் வந்து வெள்ளையர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இருக்கையில் வந்து எந்த ஒரு கருப்பினத்தவரும் அமர முடியாது. இப்படியெல்லாம் பல சட்டங்கள் இருந்தது. இதே நேரத்தில் பல பொது இடங்கள், அதாவது உணவு அருந்த செல்லும் இடங்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் தரிப்பு இடம், புகையிரத நிலையம், நிறைய இடங்கள், கடைகள், பொருட்கள் வாங்கும் இடங்கள், இதில் எல்லாம் வந்து கருப்பினத்தவர்கள் உள்நுழைய முடியாது அப்படின்னு பதகைகளே போட்டிருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்து பார்த்து மனதிலே பல கேள்வி அவருக்கு இருந்தது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கணும் அப்படின்னு தன் மக்களை இணைத்து போராடினாங்க. ஆனால் இவருடைய போராட்டத்திற்கு ரொம்ப அதிகமாக இவருக்கு வந்து வலுவும், இந்த போராட்டம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு இவருக்கு பல விடயங்களை கற்றுக் கொடுத்தது அவருடைய அப்பா அப்படின்னு தான் சொன்னோம். மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர், இவர் மார்டின் லூத்தர் கிங் சீனியர் அப்படின்னு அவங்க அப்பாவை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய வழிகாட்டல் சிறப்பாக இருந்ததுனால தன் மக்களுக்கான கோரிக்கையை காலம் கடந்தும் சிறப்பாக பெற்றுக் கொடுத்தாங்க. மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களுடைய மனைவி வந்து கரெக்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மாண்ட்கோமோரில் பாதிரியராக ஒரு வாய்ப்பும் பிற நகரங்களில் பேராசிரியராகவும் ஒரு வாய்ப்பையும் அவருக்கு கிடைக்குது. அப்போ மனைவி கிட்ட வந்து கேட்குறாங்க, கரெக்டாவிடம் கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. மாண்ட்கோமரி என்ற பெயரை மார்டின் லூத்தர் கிங் சொன்னதுமே கரெக்டாவுக்கு சந்தோஷத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. நிச்சயம் நீங்கள் இந்த வாய்ப்பை தேர்வு செய்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக இன்னும் பல மக்களுக்கான நல்ல விடயங்களை செய்ய முடியுன்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் இருக்குது. மான்கோமோரியிலிருந்து எண்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் கரெட்டாவின் பிறந்த நகரம் இருந்தது அப்படின்னு ஒரு குறிப்பிடத்தக்க விதம். மறுநாளே மனைவி அவர்கள் குழந்தையுடன் மான்கோமரிக்கு காரில் புறப்படுறாங்க ரெண்டு பேரும். காரின் சக்கரங்கள் எவ்வளவு தூரம் வேகமாக அவர்களை அழைத்து செல்கிறதோ அதன் வேகத்திற்கே கரெக்டாக அவர்களுடைய எண்ணங்களும் வேகமாக ஓடிட்டுருக்கு அப்படின்ற ஒரு சந்தர்ப்பத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கு. மாண்ட்கோமரில் வந்து இறங்கிய கிங் அவர்கள் என்னன்னா தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. தன் மக்களுக்கான உரிமையை எப்படி பெற்றெடுக்கிறது, தன் மக்களை திரட்டி அவர்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்தால்தான் இருக்கும். அப்போ பாதிரியராக தன்னுடைய பொறுப்பை ஏற்றிருந்தாலும் மக்களுக்கான விழிப்புணர்ச்சியும் அறிவியல், அரசியல் இது எல்லாமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கும் சுய கௌரவத்தையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு ஓட்டுரிமை என்பது எவ்வளவு அவசியம் என்பதையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதனால மக்களை எல்லாம் ஒன்று இணைப்பதற்கு ஒரு சங்கத்தையும் ஏற்படுத்துறாங்க. இந்த சங்கத்தில் எல்லா மக்களையும் பதிவு செய்யணும் அப்படின்னு அடிப்படை கருத்தையும் முன்வைக்கிறாங்க. கிங் அவர்கள் பேச பேச அவருடைய பார்வை, அவருடைய செயல்திறன், அவருடைய உடல் மொழி இதையெல்லாம் ரசித்து பார்த்தார்கள் மக்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு கம்பீரமாகவும் மக்களை கவரக்கூடிய விதத்திலும் இருந்தது. சிலர் நேரடியாக வந்து பாராட்டினாங்க. சிலர் வந்து ஒரு சின்ன துண்டுல அவரை பாராட்டி அங்கே இருக்கும் பெட்டியில வந்து அந்த பாராட்டை பதிவு செய்துட்டும் போயிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த பிறகு அவர் என்ன நினைச்சார்னா, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி கொள்றாங்க, அதனால இந்த மக்களை ஒன்று திரட்டி தன் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. கிங் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்து அவர்களுடைய மக்கள் வந்து போதிய அளவு கல்வி அறிவை பெற்றிருக்கவில்லை. அது வந்து அவருக்கு வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு தடையாக இருந்தது. அதனால என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு நிர்வாகம் அப்படி இல்லைன்னா ஒரு பேருந்து ஓட்டுநர் அப்படின்னு சொன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள் தான் வேலை செய்வாங்க. அதே நேரத்துல காவலர்களாக இருந்தாலும் வெள்ளையர்கள் தான் வேலை செய்வாங்க. அப்போ இவங்க சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்றது. இப்போ யாராவது ஒரு கருப்பின மக்கள் வந்து கொஞ்சம் குரல் அதிகமாக எழுப்பிட்டாலே அவங்களுக்குரிய தண்டனை வழங்கப்படுறதுனால யாருமே முன் வந்து எந்த பிரச்சனையும் பேசாமல் இருந்தாங்க.
அப்போது கிங் அவர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, மக்களுக்கான சரியான கல்வி நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது மிகவும் இலகுவாக இருக்கும். ஏன்னா அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, அகிம்சை வழியில போராடணும், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் போராடணும். அப்போ எப்படி அவங்கள ஒழுங்குபடுத்துறது அப்படின்னு அவர் நினைக்கும் பொழுது ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு கை கொடுக்கிறது. மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களுடைய வாழ்க்கையை முதல் முறையாக உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்த தருணம் எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ரோஸ் பர்க்ஸ் என்பவர் வந்து இந்த பொது போக்குவரத்துல வந்து ஏறுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஏறி ஒரு இருக்கை கிடைச்சிருந்து அமர்ந்துடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள் வரும்பொழுது அந்த இருக்கையிலேருந்து அவங்க எழும்பணும் அப்படின்னு வந்து ஓட்டுநர் வந்து கட்டளை இடுறாரு. அவங்க எழும்ப மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அப்போ வந்து காவலாளி வந்து இவங்களை வந்து இழுத்துக்கிட்டு போகும்போது, இல்லை என்னுடைய உரிமை, நான் இந்த இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு அவங்க வந்து ஒரு வீரமான ஒரு செயலில் ஈடுபட்டதை வந்து மார்டின் லூத்தர் கிங்குக்கு வந்து இந்த பதிவு சென்று சேர்கிறது. அப்போ அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, இந்த இடத்துல தன் மக்களுக்கு இப்பொழுது இறங்கி போராடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி என்ன பண்றாருன்னா, இனி இந்த பொது போக்குவரத்தை நீங்க வந்து தவிர்த்துருங்க, எப்படியாவது உங்களுடைய மக்களுடைய வாகனத்துல ஏறி போங்க, அப்படின்ட்டு உங்ககிட்ட இருந்தால் சைக்கிளில் போங்க, அப்படி இல்லைன்னா நடந்தே வேலைக்கு போங்க, கொஞ்ச நாளைக்கு இந்த பொது போக்குவரத்தை வந்து புறக்கணிச்சிருங்க. இது மூலமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஆனால் ஏதாவது ஒரு போராட்டம் அப்படின்னா அதற்கு உடனடி தீர்வு கிடைக்காது, பல நாட்கள் அதற்காக காத்திருக்கணும். கிட்டத்தட்ட முந்நூறு நாட்களுக்கு மேலாக இவர்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. யாருமே இந்த பொது போக்குவரத்தை பாவிக்கல. இதையெல்லாம் வந்து கிங் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா போய் பார்க்குறாங்க, ஒவ்வொரு இடமா போய் பார்க்குறாங்க. பேருந்துல வந்து யாருமே இல்லாமல் அப்படியே வெறுமனே அந்த பேருந்து பயணிக்கிறது. இதை பார்த்த வெள்ளையர்களுக்கு இன்னும் கோபம் அதிகரிக்கிறது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பல சட்டத்திட்டங்களை கொண்டு வராங்க. கிங் அவர்களும் பல சட்டத்திட்டங்களை முன்வைக்கிறாங்க. மக்களுக்கான உரிமையை கொடுங்க, அவங்களும் சம உரிமையாக பேருந்துகளில் வந்து பயணிக்கட்டும், அவங்களுக்கான இருக்கை வசதிகளை செய்து கொடுங்க அப்படின்னு நிறைய அறிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் என்பது முந்நூறு நாட்களுக்கு மேலாக நீடித்து இறுதியில் வெள்ளையர்களுக்கு சமமாக கருப்பினத்தவர்களும் பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து அங்கே இருக்கும் நீதிபதிகள் மூலம் பெற்றுக்கொள்றார். இது வந்து அவருடைய வாழ்க்கையில எப்படின்னா முதலாவதாக அவர் கண்ட ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இதற்காக பல போராட்டங்கள், அதே நேரத்தில் கிங் அவர்களை கைது செய்திடணும் அப்படின்னு பல நடவடிக்கைகள் கூட எடுக்கப்பட்டிருந்தது. மக்களுக்கான போராட்டம் என்பது நீண்ட தூரமான ஒரு போராட்டம். சரியான நோக்கத்தோடு அது போராட்டத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்பது கிங் அவர்களுடைய வாழ்க்கையில் கண்ட உண்மை. மார்டின் லூத்தர் கிங் வந்து தன்னுடைய சர்ச்சுக்கு போறாங்க. அங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னாடி நிறைய பேர் கூடி நிற்கிறாங்க அவரை பார்க்கறதுக்கு. அவருக்கே ஒரு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த பேருந்து போராட்டத்துல பல மக்களுடைய பங்களிப்பு முக்கியமா பார்க்கப்படுது. இது முடிவல்ல, ஆரம்பம். மார்ட்டின் தனது முழக்கத்தை துவங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. கைகளில் குறிப்புகள் எதுவுமே இல்லாம ரொம்ப அழகா பேசுவாராம். இந்த போராட்டம் நமக்கானதல்ல, நம் முன்னோர்கள் அனுபவித்த அவமானங்களுக்காக நமது உறுதிதான் நமது வெற்றி அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. பேருந்துகளில் நமக்கான உரிமைகள் முழுமையாக வழங்கப்படாத வரை கால வரையற்ற போராட்டம் தொடரும் அப்படின்ற விடயத்தையும் முன்வைக்கிறாங்க. இந்த கூட்டத்தின் இறுதியில என்ன சிறப்பு அப்படின்னா, குழுவின் தலைவராக மார்டின் லூத்தர் கிங்கை நிக்சன் பாதிரியார் அவர்கள் அறிவிக்கிறாங்க. அதனை ஒருமனதாக அனைவரும் ஏற்றுக்கொள்றாங்க. குறைந்த பட்ச கட்டணத்தோடு சில கருப்பினத்து மக்கள் வந்து தங்களுடைய போக்குவரத்தை கொடுக்குறாங்க மக்களுக்கு. ஆனால் இதற்கும் அவர்களுக்கான எதிர்ப்பு கிளம்புகிறது. அதையும் எப்படியாவது சரி செய்திடலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில வந்து கிங் அவர்கள் ஒன்று திரட்டி மக்களை ஒன்று திரட்டி மக்களுக்கான போக்குவரத்தை குறைந்த செலவுல கொடுங்க, அப்பதான் அவங்களுக்கான சிறப்பான ஒரு எதிர்காலத்தையும் ஒரு கேள்வியும் உண்டாக்க முடியும் அப்படின்னு சொல்றதுனால பலர் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்துல பங்கு பெறாங்க. இந்த போராட்டம் என்பது நீண்ட கால பயணமாக வெற்றியை கொடுக்கின்றது. மார்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி விட்டோம் என்ற ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அப்போ தன்னுடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு பாதையில் செல்லும் பொழுது சிலர் நடந்து செல்றாங்க வேலைக்கு. அவர்களை எல்லாம் தன்னுடைய வாகனத்தில் ஏற சொல்லி அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு செல்லும் பொழுது திடீர்னு ஒரு கார் பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னாடி வந்து அவருடைய வாகனத்தை தடுத்து நிறுத்துகிறது. யார் அப்படின்னு பார்த்தா போலீஸ் அதிகாரிகள். என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, உங்களுடைய வாகனம் அதிகமான வேகத்தில் நீங்கள் ஓட்டிட்டு வந்ததுனால உங்களை நாங்கள் கைது செய்கிறோம். எப்படி இவரை கைது செய்வது அப்படின்னு பல விடயங்களில் தேடிட்டு இருக்கும் பொழுது இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கலாம்னு முடிவு பண்ணி கைது செய்கிறாங்க. கைது செய்து அவரை வந்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்வதை மக்கள் கேள்விப்பட்டு நடந்ததுன்னா அங்கே ஒரு பெரும் திரள் மக்கள் ஒன்று சேர்றாங்க. அவர்கள் விடிய விடிய அங்கே அமர்ந்து நின்று கோஷம் எழுப்புறாங்க. மார்டின் லூத்தர் கிங்கை வெளியில விடுங்க அப்படின்ற ஒரு கோஷத்தை எழுப்புறாங்க. விடுதலை செய், விடுதலை செய் என்ற மாதிரி ஒரு கோஷம் எழுப்பப்படுகிறது. அப்போ இந்த மக்களுடைய இந்த அலை போன்ற இந்த மக்களுடைய இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே போலீஸ் அதிகாரிகளுக்கு இதுக்கு மேலே இவர் இங்கே வச்சிருக்கிறது வந்து பெரிய பிரச்சனையில முடியும் அப்படின்றதுனால அவர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா விடுவிக்கிறாங்க. இந்த விடுதலை அப்படின்னு சொல்லும் பொழுது இது என்னன்னா மக்களுக்கான முதல் படி வெற்றியாக பார்க்கிறார். சொற்கள் தான் தலைவர்களை உருவாக்குகின்றன. சொற்களுக்கு பின் இயங்குவது காத்திரமான உண்மையான உணர்ச்சிகளாக இருக்கும் வேளையில் மகத்தான சமூக மாற்றங்கள் மண்ணில் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அவர் நடத்திய இந்த பேருந்து போராட்டம் முடிவடைந்து விட்டது அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விடுறாங்க. ஆனாலும் இந்த வதந்தியிலிருந்து தன் மக்களை அவர் எப்படியாவது காப்பாற்றணும்னு நினைத்து என்ன பண்றான்னா, அப்பெல்லாம் வந்து மக்களுக்கு செய்தி தொடர்பாடலை இலகுவாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏதுவான ஒரு காலம் கிடையாது. அதனால எல்லாருக்குமே என்ன பண்றாங்க அப்படின்னா, துண்டு சீட்டுகளை எழுதி அங்கங்க சுவர்களில் வந்து ஒட்டுறாங்க. இரவு வேளையில மக்கள் பார்த்து அவர்கள் விழிப்படைகிறாங்க. பின்னால இந்த போராட்டம் அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மார்டின் லூதர் கிங் அவர்களுடைய பயணத்துல வந்து இன்னும் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கருப்பினத்தினுடைய பிரச்சனையை எப்படி தீர்ப்பது அப்படின்னு சொல்லி முனையும் பொழுது வெள்ளையர்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய கைகளில் வந்து உருட்டுக்கட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, யாராவது அடிச்சாங்கன்னா திருப்பி அடிக்கணும்னு நினைப்பாங்களா? ஆனா மார்டின் லூதர் கிங் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை அடிகள் உன் மீது விழுந்தாலும் பொறுமையாக இரு, காரணம் உனக்கான வெற்றி இன்னும் கொஞ்ச காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு போராட்டத்திலும் வந்து அனைவரும் ஒன்றாக இணைந்து ஈடுபடும் பொழுது அங்கே வந்து பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக ஏற்படக்கூடாது. அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளித்து சமாதானமாக நாங்கள் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமோ அப்பொழுதுதான் நாங்கள் போகும் பாதை சரியாக அமைந்திருக்கும். பொதுவாக அவர் சொல்ல முடியும் என்னன்னா, சகோதரர்களே, நீங்கள் பயணிக்கும் பாதை மிகவும் பலமான பாதையாக இருக்கணும். வெள்ளையர்கள் ஒன்று திரட்டி உங்களிடத்தில் எதிர்ப்பை தெரிவித்தாலும் அவர்களுக்கு நீங்கள் எதிர்ப்பை தெரிவிக்காதீர்கள். ஒன்று திரட்டி உங்களை அடித்தாலும் அவர்கள் கை வலிக்கும் வரை அடிக்கட்டும், நீங்கள் பொறுமையாக காத்திருங்கள், வெற்றி நிச்சயம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் மத்தியில வந்து சில விடயங்களை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அழுத்தம் திருத்தமாக சில விடயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போதான் அதை சரியாக புரிந்து செயல்படும் ஒரு ஆற்றல் அங்கே இருக்கும் இல்லையா? ஏன்னா அந்த அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து சரியான அரசியல் அறிவோ அல்லது சரியான கல்வி நடவடிக்கையிலோ அவர்கள் ஈடுபட்டிருக்கவில்லை. அப்போ அவங்களையெல்லாம் ஒன்று திரட்டுறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இருந்தாலுமே இதையெல்லாம் வென்று விடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. மார்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர்கள் மனதளவிலே ஒரு எண்ணமும் இருந்தது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் இந்த காலகட்டத்தில் தான் கொல்லப்பட்டு விடலாம் என்ற எண்ணமும் அவருக்கு இருந்தது. அதை கூட அவர் வந்து பகிரங்கமாக மக்கள் மத்தியில் அவர் சொன்ன விடயம். ஆனால் மக்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துவிடும், அதனால எப்படியாவது இந்த உரிமைகளை பெற்றுக் கொடுக்கும் விடயங்களை சரியாக விரைவாக செய்யணும் அப்படின்னு நிறைய விடயங்கள்ல வந்து முன்னெச்சரிக்கையாக தான் ஈடுபட்டாங்க. மார்டின் லூதர் கிங் தன்னுடைய தேவாலயத்தில் பேசி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ஒருத்தர் ஓடி வாரார். ஓடி வந்து ரொம்ப அழுது ஒரு விடயத்தை சொல்றார். என்ன அப்படின்னா, உங்களுடைய வீடு எரிக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறது, எரிந்து கொண்டும் இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு எப்படி இருக்கும்? குழந்தைகள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அந்த பதட்டத்துடன் அங்கே ஓடி போய் பார்க்குறாங்க. வீடு தான் எரிந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய மனைவியினுடைய சாதுரியத்தால் குழந்தைகள் எல்லாம் வந்து ஒரு அளவு காப்பாற்றப்பட்டுட்டாங்க. அது ஒரு திருப்தியும் நிம்மதியும் கொடுக்கிறது. இருந்தாலும் இந்த செயலை யார் செய்திருப்பாங்கன்னு அவருக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் அவர் அதற்காக ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை, ஆர்ப்பரிக்கவும் இல்லை. அமைதியாக இதை கையாளணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. மார்டின் லூதர் கிங் அவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது அப்படின்னு அவருடைய சக மக்கள் எல்லாரும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய கைகளில் வந்து ஆயுதங்களை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, பொறுமையா இருங்க, உங்களுடைய எண்ணம் உணர்வுகள் எனக்கு புரியுது, ஆனால் இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து கையாளும் விதம் வந்து வேற பாரதூரமான விடயங்களை போய் எங்களை சேர்த்துரும், அதனால இதை தவிர்த்திடலாம், பொறுமையாக இருப்போம், கண்டிப்பாக வெற்றி நமக்கு இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி மக்களை சமாதானப்படுத்தினார். சமாதானப்படுத்தின மக்களும் உணர்ந்து கொண்டாங்க, ஏதாவது வகையில் கண்டிப்பாக தங்களுக்கான எதிர்காலம் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம், அதுவும் கிங் அவர்களால் தங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சகலருக்கும் பேருந்தில் சம உரிமை அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு வரும்பொழுது அது எழுத்தாக வரவில்லை. அந்த எழுத்தாக வந்து அந்த தீர்ப்பு என்பது சட்டமாக மாற்றப்படணும் அப்படின்றதுக்காக அன்று இரவு முழுவதும் மக்கள் வீடுகளில் தொடர்ச்சியாக வந்து வெளிச்சத்தை ஏற்படுத்துங்கள், விளக்கை ஏற்றி வையுங்கள் அப்படின்ற ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த போராட்டத்தினுடைய வெற்றி தீர்ப்பு வந்து எழுத்து மூலமாக வெளிவந்தது. மார்டின் லூத்தர் கிங் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்ட வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அந்த முதல் போக்குவரத்துல வந்து அந்த பஸ் தரிப்பிடத்துல வந்து பஸ் நிற்கும் பொழுது அனைவரும் மகிழ்ச்சியாக ஏறிய பொழுது மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களும் போய் ஏறுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அங்கே இருக்கும் ஓட்டுநர் அவர்களும் இவர் இடத்திலே வரவேற்று கை குலுக்கியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இப்போ சம உரிமை அங்கே பார்க்கப்படுகின்றது அப்படின்ற ஒரு விடயத்தை கிங் அவர்கள் சாதித்து காட்டினாங்க. மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்கள் தன்னுடைய குடும்பத்துடன் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக ஒரு கடைக்கு போயிருக்கும் பொழுது ஒரு பெண் வந்து கேட்குறாங்க, உங்க கருப்பினத்தவர் தான், நீங்கள் தான் மார்டின் லூத்தர் கிங்கா அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் ஆமா அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய கையில் கத்தி இருந்தது. அந்த கத்தியின் மூலமாக அவருடைய வலது தோலில் வந்து அவங்க குத்திட்டாங்க. அந்த நேரத்தில் அவர் அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு. அப்போது உடனடியாக அவரை வந்து வைத்தியசாலைக்கு எடுத்து சென்று முதலுதவி கொடுக்கப்படுகிறது. வைத்தியர்கள் சொன்ன விடயம், நல்ல வேளை அந்த கத்தி இன்னும் ஆழமாக இறங்கலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பெண் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்ற ஒரு விடயம் அதற்கு பிறகுதான் தெரிய வருகிறது. இருந்தாலும் நல்ல நிலையிலே அவர் மீண்டும் வீடு திரும்பி வரணும் அப்படின்னு மக்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்வதும், நல்ல நிலைக்கு வந்த பிறகு மகிழ்ச்சியாக தன்னுடைய மக்களை பார்ப்பதற்காக வைத்தியசாலையிலிருந்து வெளியே வராங்க. மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்கள் வைத்தியசாலையில் இருக்கும் பொழுது அவருக்காக பலர் மலர்களை அனுப்பினாங்க. பலர் அவர் நலம் பெறணும் அப்படின்னு பல கடிதங்களை அவருக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து அவர் பல க அந்த வந்திருக்கும் கடிதங்களை அந்த வைத்தியசாலையில் ஓய்வு நேரத்தில் இருக்கும் பொழுது அவர் எடுத்து வாசிப்பாராம். அப்போ வந்து பல வெள்ளையர்கள் கூட அவர் சரியாக உடல் நலம் தேறி வெளியில் வரணும் அப்படின்னு அவருக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அவருக்கு என்ன புரியுதுன்னா, சில தரப்பினர்கள் வந்து மக்களை சமமாக பார்க்கவில்லை, ஆனால் சில தரப்பினர் மக்களை சமமாக மதிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் மனசுல ஏற்படுது. அப்போ சிலர் வாழ்த்துக்களையும் நிறைய பேர் போகும் பாதையிலெல்லாம் அவருக்கு வாழ்த்து சொன்னதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் மார்டின் லூத்தர் கிங் அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அவங்களுடைய ஊருக்கு சென்றிருக்கும் பொழுது. ஆனால் மார்டின் லூத்தர் கிங் அவர்கள் மிகுந்த பரபரப்பாக பல போராட்டங்கள் இருந்தனால சந்திக்க முடியல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எப்படியாவது இந்தியாவுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் கொண்ட கிங் அவர்கள் இந்தியாவுக்கு போறாங்க. அவருக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுக்கப்படுகின்றது. பல பல்கலைக்கழகங்களில் அவரை பேசுறதுக்கு அழைக்கிறாங்க. அதே நேரத்தில் நடக்குது அப்படின்னா நேரு அவர்களை சந்திக்கணும்னு அவரும் ஆசைப்படுறதுனால இருவரும் சந்தித்துக் கொள்றாங்க. அன்று நேரு அவர்களுடைய இல்லத்தில் அவருக்கு விருந்து உபசாரம் கொடுக்கப்படுகின்றது. அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா தமிழகத்துக்கு சென்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலினுடைய அழகை பார்க்குறாங்க. தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் அவர்களுடைய கலையும் ரசிக்கிறாங்க. அதற்கு பிறகு கேரளாவுக்கு சென்று அங்கேயும் சிறப்பான விருதை பெற்றுக்கொண்டு மீண்டும் தன் தேசம் நோக்கி பயணிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நியூயார்க்கிலிருந்து இந்தியா புறப்பட்ட கிங் அவர்கள் தன்னுடைய மனைவியுடன் தான் பயணிக்கிறாங்க. அங்கே போன பிறகு அவங்களுக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுக்கப்படுகின்றது. பல பல்கலைக்கழகத்தில் அவருக்கு பேசுவதற்கு அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. டெல்லி, பாம்பே, கல்கத்தா, சென்னை அப்படின்ற போன்ற மாநகரங்களில் அவங்க வந்து நிறைய இடங்களில் வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய மக்களை பத்திரிகையாளர்கள்லாம் சந்திக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தன் முன் நீண்ட வரிசையிலிருந்து அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் பெற்றுக்கொள்ளணும் நிறைய பேர் முன் வராங்க. அவங்களுக்கெல்லாம் ஆட்டோகிராஃப் போடுறதை வந்து மிகுந்த மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறாங்க. கைக்குலுக்கியும் சந்தோஷம் அடைகிறாங்க. தென்னிந்தியாவுக்கு வந்து மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்த சிற்பங்களையும் அங்கே இருந்த அழகையும் பார்த்துவிட்டு தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் பார்த்த பிறகு திருவனந்தபுரத்துக்கு வராங்க. அப்போது அங்கே இருக்கும் முதலமைச்சராக இருந்த நம்பூதிரி பாடை அவர்களை சந்திக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து அகமதாபாத்தில் ஆசிரமத்துக்கு சென்று காந்தி அவர்களுடைய ஆசிரமம் அங்கே இருக்குது, அங்கே போகிறாங்க, குடும்பத்தோட தங்கி இருக்கிறாங்க. மேலும் மகாத்மா காந்தி அவர்களை பற்றி அறியக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. தனக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்த பிறகு மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இன்னும் பிரம்மாண்டமான ஒரு மக்களுக்கான செயலில் ஈடுபடணும், இதன் மூலமாக இன்னும் மக்களை போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவருடைய இந்த ஆளுமையை பார்த்துவிட்டு கருப்பினத்த மக்களை சேர்ந்த மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பாடசாலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க, கல்லூரிக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் சில பிரச்சனைகள் அங்கேயும் இருக்கிறது, சில தடைகள் அங்கேயும் இருக்குது. அவர்களுக்கு உணவு விடுதிக்கு சென்று உணவு அருந்துவதற்கு கூட அவர்களுக்கு அனுமதி கிடையாது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த போராட்டத்தை எப்படியாவது இங்கே முன்னெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தினம் அந்த உணவு விடுதிக்கு போகிறாங்க. உணவு இல்லை அப்படின்னு திருப்பி அனுப்புகிறாங்க. ஆனால் அங்கே போய் அமர்ந்திருக்கிறாங்க. இது கொஞ்ச நாளாகவே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அங்கே இருந்த வெள்ளையர்களுடைய மாணவர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, அடுத்த முறை அவங்க இங்கே வந்தாங்க அப்படின்னா அவங்கள கண்டிப்பாக வந்து அடிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் அங்கே வந்து மாணவர்கள் அமர்றாங்க. இவர்கள் அவர்களை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த மாணவர்கள் எந்தவித அசைவும் இல்லாமல் அப்படியே எதிர்க்காமல் இருக்கிறாங்க. இதை பார்த்த கல்லூரி நிர்வாகம் அந்த மாணவர்களுக்கு இனி இந்த விடுதியில் உணவு அருந்துவதற்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது அகிம்சை வழியில போராட்டத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு பல திட்டங்களையும் பல நல்ல விடயங்களையும் முன்னெடுத்துட்டு வராங்க. மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் பல பிரச்சனைகளுக்கு உள்வாங்கப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து தேர்தல் மேகங்கள் சூழ கொண்டிருந்த ஒரு காலகட்டம், தேர்தல் காலமாக இருந்தது. அப்போது மக்களிடையே அதிக முக்கியமான ஒரு தலைவராக யார் இருந்தாங்கன்னா ஜான் எஃப் கெனடி அவர்கள். அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருந்தாங்க. கெனடி அவர்கள் ஆற்றல் மிக்க சிந்தனைகள் கவரப்பட்ட மார்டின் கெனடி அவர்களை சந்திக்கணும்னு முடிவு பண்ணி அவரை வந்து எப்படியாவது சந்தித்து ஒரு ஆறுதலையும் கேட்கிறாங்க. அவருடைய ஆறுதல் மாத்திரமல்ல, அவருடைய ஆதரவும் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு கொஞ்ச நாள்லயே அவருக்கு தெரிஞ்சிருது. சில காலம் கழித்து ஜார்ஜியாவில் ஒரு உணவு விடுதிக்கு முன் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்டின் அவர்களும் கலந்துக்கிறாங்க. அங்கே இருந்த மார்டின் அவர்கள் உட்பட முன்னூறு மாணவர்களையும் கைது செய்து போலீஸ் அவர்கள் வந்து சிறையில் அடைக்கிறாங்க. இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக மாணவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு போராடிய பிறகு மாணவர்களை விடுவிப்பதற்காக முன்னெடுக்கும் நிர்வாகம் மார்டின் அவர்களை விடுதலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, மார்டின் லூத்தர் கிங் அவர்களை கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அந்த சிறையில வைக்கிறாங்க. சிறையில வைத்திருப்பதை கேள்விப்படுறாங்க யார் அப்படின்னா கெனடி அவர்கள். கெனடி அவர்கள் எப்படியாவது மார்டின் லூத்தர் கிங் அவர்களை வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு கவர்னர் மற்றும் நீதிபதிகளை தொடர்பு கொண்டு மார்டின் அவர்களை உடனடியாக விடுவிக்கும் நடவடிக்கையை மேற்கொள்றாங்க. கெனடி அவர்களின் முயற்சிகள் வீண் போகவில்லை. மார்டின் அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்படுறாங்க. மார்டின் அவர்களுக்கு இந்த உதவியை செய்த ஒரே காரணத்துக்காக அடுத்த மாதம் நடைபெற்ற அமெரிக்கா தேர்தலில் ஒட்டுமொத்த கருப்பின மக்களும் கெனடி அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவரை ஜனாதிபதியாக வெற்றி பெறச் செய்கிறாங்க. மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களுடைய ஒரு போராட்டம் மிகுந்த அளவு பரபரப்பாக தேசம் எங்கும் பரவ ஆரம்பிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு கிங் அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. மக்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், ஒரே சந்தோஷம். அந்த நோபல் பரிசுக்கான சகல தகுதியும் அவருக்கு இருக்கிறது என்பது எல்லாரும் அறிந்த விடயம். இன்னும் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும், ஏன்னா இன்னும் பல உரிமைகள் தடை செய்யப்பட்டிருக்கு, அந்த உரிமைகளை எல்லாம் வென்றெடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவர் ஈடுபட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நார்வேயில் அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்படுகிறது சமாதானத்திற்காக. அந்த நேரத்தில் அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று. அப்போ வந்து அந்த சபையில வந்து ரொம்ப அழகா பேசுறாங்க. அவர் அந்த ஆற்றிய உரை, அவர் பேசிய விதம் மக்களை மிகுந்த அளவு கவருகிறது. அவர்களுடைய மக்களுக்கு இருக்க பிரச்சனையும் அவர் ரொம்ப அழகா வெளிப்படுத்துறாரு. உலகம் முற்று நோக்குகிறது.
மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களுடைய காலகட்டத்தில் துப்புரவு தொழிலாளிகளுக்கான போராட்டங்களும் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்திலும் பல வெற்றிகளை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க. அப்போ ஒரு பிரம்மாண்ட பேரணி, மக்களை ஒன்று திரட்டும் ஒரு பிரம்மாண்ட பேரணி ஏற்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த பிரம்மாண்ட பேரணி ஏற்படுத்தும் போது அங்கே ஒரு கலவரம் ஏற்படுகிறது. அப்போ அந்த கலவரம் மூலமாக அந்த பேரணி தடுக்கப்படுகிறது. இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் அந்த பேரணியை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. அப்போ மக்களை ஒன்றாக திரட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. மார்டின் லூத்தர் கிங் அவர்களை மிகுந்த கவனமாக பாதுகாப்பாக ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தங்கியிருக்கும் அந்த அறைக்கு முன்பாக இன்னொரு விடுதியும் இருந்தது. அந்த குறிப்பிட்ட பேரணியினுடைய ஏற்பாடுகளை பற்றி பேசுவதற்காக அந்த விடுதியினுடைய பால்கனிக்கு போகிறாங்க. எதிர் பால்கனியில் வந்து இருந்தது யார் அப்படின்னா, துப்பாக்கியுடன் ஒருத்தர் காத்திருக்கிறாரு. அது மார்டின் லூத்தர் கிங் அவர்களுக்கு தெரியாது. அவர் கையில் இருந்த துப்பாக்கியில் உள்ள குண்டு மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களை அப்படியே இருந்த இடத்துல இருந்து சரிய வைக்கிறது. அவர் சரிந்து விழுந்த அந்த நொடியை பார்த்து அங்கே இருந்தவர்கள் எல்லாம் பதறி போகிறார்கள். கிங் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்திதான் மக்களுக்கு போய் சேர்கிறது. காலம் காலமாக தன் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும், அவர்களுக்காக பல நலத்திட்டங்களை ஏற்படுத்தணும், அவர்களையும் சமுதாயத்தில் சமனாக எல்லாரும் மதிக்கணும், அவர்களுக்கும் ஒரு சுய கௌரவம் ஏற்படணும் அப்படின்னு சிறு வயதிலிருந்து அதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்ற செய்தி மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக போய் சேர்ந்தது. மக்களுக்காக மக்களின் குரலாக பலர் போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். சிலரது போராட்டம் வெற்றியை கொடுக்கும், சிலரது போராட்டம் காலம் கடந்த நிலையிலும் வெற்றியை கொடுக்கும். மக்களை ஒன்றிணைத்து நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்கும் என்பது மார்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.